நேயர்களுக்கு வணக்கம் சார். கடந்த வீடியோவில் ஒரு டாஸ்மாக மூடுறதன் மூலமாக குடிநோயாளி சந்திக்கக்கூடிய மன ரீதியான பிரச்சனைகளை பற்றி நல்லாவே சொல்லியிருந்தீங்க சார். அப்போ இதுக்கு டி அடிக்ஷன் சென்டரில் எப்படி தீர்வு காண்றீங்க, ஒரு குடிநோயாளியை கையாளுறீங்கன்றதை பற்றி சொல்கிறீங்களா சார்?
வணக்கம் சூர்யா. உடம்பு சரியாயிருச்சா?
ஆ பரவாயில்ல சார்.
சூர்யாவுக்கு ரெண்டு நாளாக காய்ச்சல், அதனால தான் வீடியோ பண்ண முடியல. பூரண நலம் பெற வாழ்த்துக்கள். இது ஒரு சவாலான விஷயம்தான் சூர்யா. பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா, நேற்று வர குடிச்சிட்டு இருந்த ஒரு குடிநோயாளி வீட்டில் இருக்கும்போது என்ன பண்ணுவாப்ல அப்படின்னா, இதை விட்ராயல் சிம்டம்ஸ், ஹாலுசினேஷன்லாம் வரும்போது பைத்தியக்காரத்தனமாக தான் நடந்துப்பாங்க. ஆனால் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு அது தெரியாது. அவங்க குடிக்காக தான் இவங்க இப்படி நடந்துக்கிறாங்க அப்படின்ற எண்ணத்தில் எக்கோட கட்டு போட்டுன்னு சொல்லி இருக்கிற பணத்தை எடுத்து கொடுத்துட்டு போய் குடிச்சிட்டு வர்றதா இருந்தால் வந்துருங்க அப்படின்ட்டுவாங்க. விளைவு என்ன நடக்கும்னா, குடிச்ச உடனே ஹாலுசினேஷன் இந்த மாதிரி விஷயம்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக செட்டில் ஆயிரும். ஆனால் அடுத்த நாள் காலையில் எழுந்திரிச்சு மறுபடியும் இவங்களுக்கு தொடர்ந்து போக ஆரம்பிக்கும். சவாலான விஷயம்னு ஏன் சொன்னேன் அப்படின்னா, திடீர்னு அவரை கொண்டு வந்து ஒரு ரிஹாபிலிட்டேஷன் சென்டரில் விடும்போது அவருக்கு நிச்சயமாக குடிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இல்லாமல் போயிடுது. அப்போ அந்த விட்ராவல் சிம்டம்ஸ் ஆரம்பிச்சோன்னா அதே பைத்தியக்காரத்தனத்தை ரீஹாபிலிட்டேஷன் சென்டர்லையும் காமிப்பாங்க. ஸோ எங்கள்கிட்ட ஒரு டீம் ஒர்க் இருக்குது. அதில் ஹெட் ஆஃப் the டிபார்ட்மெண்ட்டாக இருக்கிறது வந்து சைக்காட்டிஸ்டாக தான் இருப்பார். மனநல மருத்துவர்கிட்ட போய் இவங்களுக்கு தேவையான ஆலோசனைகள் பெற்று தேவையான ப்ரிஸ்கிரிப்ஷன் வாங்கி அந்த மருந்தை இவங்களுக்கு கண்டினியூஸாக கொடுக்க வேண்டியிருக்கும். அப்படி இருந்தும் அந்த ஹாலுசினேஷன் விட்ராவலில் இருந்தெல்லாம் அவங்க வெளியே வர்றதுக்கு ஒரு ரெண்டு மூணு நாட்கள் கூட எடுத்துக்கலாம். அந்த சமயத்தில் மிகப்பெரிய அளவில் பொறுமையும் சகிப்புத்தன்மையும் எங்கள்கிட்ட ரொம்ப ரொம்ப தேவைப்படுது. எங்கள்கிட்டன்னு சொல்லும்போது ஒரு நிர்வாக இயக்குனர் அப்படின்ற முறையில் என்கிட்ட மட்டும் இல்லை, உள்ள அதுக்கு முன்னாடி அட்மிஷன் ஆனால் அந்த பேஷண்ட்ஸுக்கும் அது தேவைப்படும். நான் நைட்டெல்லாம் தூங்க விட மாட்டார். காரணம், இவர் வீட்டில் இருக்கிற மாதிரி நினச்சிட்டு கெட்ட கெட்ட வார்த்தைகள் பேசுறது, மற்றவங்களை அடிக்க போகிறது, இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் வரும். மல ஜலம் எல்லாமே வந்துட்டு அவங்களுக்கு அறியாமலே போகும். ஒரு குழந்தையை ஹேண்டில் பண்ணுற மாதிரி ஹேண்டில் பண்ண வேண்டிய அவசியம் கூட ஏற்படலாம். அதனால தான் பொறுமையும் சகிப்புத்தன்மையும் வேணும் அப்படின்னு சொன்னேன். ஸோ இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை முடிஞ்சதுக்கு அப்புறம் அதிலிருந்து வெளியே வந்த உடனே ஒரு உளவியல் நிபுணர்களுடைய ஆலோசனை தேவை வரும். இவருடைய பிஹேவியர் பேட்டர்ன் என்ன, இவர் எந்தெந்த சூழ்நிலைகளில் இந்த மாதிரி ஆளானாரு அப்படின்றத பற்றி தெரிஞ்சுக்க வேண்டி வரும். அதுக்கப்புறம் எம்எஸ்டபிள்யூ ஒரு சோஷியல் ஒர்க்கர், அவருடைய கிளாஸஸ் இருக்கும். ஹெல்த் இஷ்யூஸ் ஏதாச்சும் வந்துச்சுன்னா ஒரு ஃபிசிஷியனுடைய தேவை இருக்குது, மருத்துவர் இருப்பார், நர்சிங் இருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு பீர் கவுன்சிலர்ஸ்னு சொல்லுவாங்க. அதாவது ஏற்கனவே இந்த குடி போதையில் பாதிக்கப்பட்டு அதில் இருந்து வெளியே வரக்கூடிய நபர்கள், அவங்களுடைய அனுபவத்தை இவங்கள்ட்ட சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் மேனேஜர், குக் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய டீம் ஒர்க் இதுக்குள்ளார இருக்கு. அது எல்லாம் அமைஞ்சு கிடைக்கிறது மட்டும் இல்லாமல் ஒரு எத்திக்ஸ் ஃபாலோ பண்ண வேண்டியிருக்கும். காலையில் இத்தனை மணிக்கு எந்திரிக்கணும், ப்ரேயர் மெடிடேஷன் பண்ணணும். அதுக்கப்புறம் என்னென்ன டைமில் கிளாஸஸ் இருக்கும், கவுன்சிலிங்ஸ் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃபுட்டெல்லாம் நேர நேரத்துக்கு போகிற மாதிரி பார்த்துக்கணும். இப்படி நிறைய விஷயங்கள் ரிஹாபிலிட்டேஷன் சென்டர்ஸ் மூலமாக நடக்கும். அதுதான் ஒரு நோயாளியை திரும்ப ஒரு நல்ல நிலைக்கு கொண்டு வரும், ஒரு ரெக்கவரி பிளானிங்கை கொடுக்கும். அதுக்கு ஒரு டியூரேஷன்லாம் இருக்குது. குறிப்பிட்டு சொல்ல போனால் ஒரு த்ரீ மந்த்ஸ் ஆச்சு இது தேவை வரும், இந்த ப்ராசஸ் எல்லாம் தேவை வரும். அந்த சமயத்தில் அது முடிச்சதுக்கு அப்புறமும் ஒரு ஃபாலோ ப்ரோக்ராம் இருக்குது, அது மாடலிங்னு சொல்லலாம். அதாவது வெளியில் இது போல் நிறைய நபர்கள் குடிச்சு குடியில்லாத தெளிவான வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்காங்க. அது ஒரு அமைப்பு, ஆல்கஹாலிக்ஸ் அனானிமஸ் அப்படின்ற அமைப்பு. அங்கே ஒரு ப்ரோக்ராம் இருக்குது, டுவெல் ஸ்டெப் ப்ரோக்ராம்னு சொல்லுவாங்க. அது வந்து ஒரு வாழ்வியல் முறை, அது எப்படி வாழறது, வாழ்க்கையை எப்படியெல்லாம் நம்ம மேனேஜ் பண்ணி கொண்டு போகணும் அப்படின்றத சொல்லி கொடுக்கறது. அவங்கள்ட்ட இவங்க பர்சன்ஸை வந்துட்டு நம்ம கம்யூனிகேட் பண்ண வச்சு இங்கேருந்து வெளியே போனதுக்கப்புறம் அவங்க கூட நல்ல ஒரு உறவை உருவாக்கிட்டு தொடர்ந்து மீட்டிங் போகக்கூடிய நபர்கள் தெளிவான ஒரு வாழ்க்கை இப்போது மட்டும் இல்லை எப்போதும் வாழ முடியும் அப்படின்றது தான் நாங்கள் ஆணித்தரமாக நம்புகிறோம். ஸோ ரிஹாபிலிட்டேஷன் சென்டருடைய ப்ராசஸ் இதுதான். முதல்ல வரும்போது தான் சவால். அவர் அதிலிருந்து வெளியே வந்துட்டாரு அப்படின்னா அவர் இந்த இடத்துல ஒரு உறுப்பினர் மாதிரி ஆயிடுவார். ரொம்ப அன்பா அவர் அவர் எப்படியெல்லாம் நடந்துக்கிட்டாரோ அதுக்கு மனப்பூர்வமாக மன்னிப்பு கூட கேட்பார். அதனால தான் அவருடைய விஷயத்துல முதல்ல அவசரப்பட்டுறக்கூடாது. ஏன்னா இவர் வந்து ஏதோ நடந்துக்கிறாரு அப்படின்ற புரிதல் இல்லாமல் யாரும் இருந்துடக்கூடாது.